நஹமதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, குடும்பத்தார்களே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது, இன்றைய தினம் உலகத்திலே ஆங்காங்கே வழிபாட்டு தலத்திலே ஒரு சில கூட்டத்தினர் பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக அதை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதிலே குளிர் காய வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அந்த பிரச்சனையை சாதாரண மக்கள் புரிந்து கொள்ளாமல் ஒரு சில பேர் அதற்கு ஆதரவு தெரிவித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. இதிலே எது நல்லது எது கெட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் தெரிந்து கொள்ளாவிட்டால், புரிந்து கொள்ளாவிட்டால் நாளை அது நமக்கே யமனாக கொண்டு போய் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். நமக்கு அது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்பொழுது உள்ள விஷயம் என்னவென்றால், ஒரு ஒரு இடத்திலே பள்ளிவாசல், தர்கா போன்ற இடங்கள், இது முஸ்லிம்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இடத்தை இன்னொரு கூட்டத்தினர் அதை தங்களுக்கு சொந்தம் என்று உரிமை கொண்டாடுகிறார்கள். இதை போல பல இடங்களிலே பல பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கிறது. இதிலே தீர்வு காண வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு ஒரு இடத்திலும் ஒரு ஒரு வழிபாட்டுத் தலத்திலும் இதற்கு தீர்வு என்னவென்றால், இத்தனை ஆண்டு காலம் பிரச்சனை இல்லாமல் இருந்துவிட்டு தேர்தல் நேரங்களிலே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிட்டு மக்களிடத்திலே ஒரு விதமான ஒரு ஆதரவு தோற்றம் மற்றும் எதிர்ப்பான தோற்றத்தை உருவாக்கி அதை ஓட்டுகளாக மாற்ற அந்த சுயநலவாதிகள் திட்டமிட்டு இருக்கிறார்கள். இதனை நிறைய மக்கள் புரிந்து புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு சில பேர் தான் அதிலே புரிந்தும் புரியாமது புரியாதது போல் இருக்கின்றார்கள். ஆனால் இது இப்படியே மக்கள் கவனிக்காமல் விட்டுவிட்டால் நாளைக்கு அனைத்து மக்களுமே வந்து எது நல்லது எது கெட்டது என்று தெரியாமல் ஓஹோ இதுதான் நல்லதோ என்று கெட்ட விஷயத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். உலகத்திலே பொதுவான ஒரு நீதியை நாம் பார்க்க வேண்டும். இஸ்லாம் சொல்கிறது, எல்லாமே தீனுடைய விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. இவைகள் எல்லாமே வந்து முஸ்லிம்கள் தான் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க முடியும். அதைத்தான் நாம் அவர்களுக்குத்தான் சொல்ல முடியும். குர்ஆனுடைய விஷயங்கள், ஹதீஸுடைய விஷயங்கள், அல்லாஹ்வை பற்றிய பயம், சொர்க்கம் நரகம், இவைகளெல்லாம் வந்து முஸ்லிம்களுக்கு தான் நாம் உபதேசிக்க முடியும், சொல்ல முடியும். முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு அவர்கள் எதை நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அதனை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம் அதை பற்றி சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் உலகத்திலே பொதுவான ஒரு நியதி என்று ஒன்று இருக்கிறது. அரசியல் சட்டம், ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு அரசியல் சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த அரசியல் சட்டத்திலே என்ன சொல்லி இருக்கிறது என்பதை பார்த்து அனைத்து மக்களும் நடக்க வேண்டும். வழிபாடு என்பது அவரவர் சார்ந்த விஷயம். தனிப்பட்ட மனிதர்கள் அவர்கள் எதை தொழ வேண்டும், எதை பின்பற்ற வேண்டும், எங்கு தொழ வேண்டும், எங்கு அவர்கள் வணக்க வழிபாடு செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவரவர்கள் இஷ்டம். அரசாங்கம் ஒரு ஒரு நாட்டிலும் இருக்கிறது. அந்தந்த நாட்டிலே அந்தந்த அரசாங்கங்கள் மக்களுக்கு சட்டத்திட்டங்களை இயற்றி இருக்கின்றன. அவைகள் எல்லா விதங்களிலும் இருந்தும் எடுத்து இருக்கலாம், அல்லது அவர்கள் ஒரு ஒரு நாட்டு நாட்டை பின்பற்றி அவர்கள் எது நல்லது என்பதாக நினைத்திருக்கிறார்களோ அதனை சட்டமாக அவர்கள் இயற்றி இருக்கலாம். பொதுவாக உள்ள விஷயம் இதுதான். அப்போ அந்த சட்டத்தை பின்பற்றி மக்கள் நடக்க வேண்டும். இப்போ வழிபாட்டு தலத்தை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால், ஒரு இடத்திலே ஒரு வழிபாட்டு தலம் இருக்கிறது என்றால் அந்த வழிபாட்டு தலம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, அது யாருக்கு சொந்தம்? அல்லது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அது எப்படி இருந்தது, அது யாருக்கு சொந்தம்? அல்லது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அது எப்படி இருந்தது, அது யாருக்கு சொந்தம்? அல்லது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, அது யாருக்கு சொந்தம்? அல்லது ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, அது யாருக்கு சொந்தம்? அல்லது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அது எப்படி இருந்தது, அது யாருக்கு சொந்தம்? அல்லது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, அது யாருக்கு சொந்தம்? இதைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை தெரிந்து கொண்டு நாம் இவ்வளவு நாளாக ஒரு ஒரு இடத்திலும் ஒரு ஒரு வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது. மக்கள் காலம் காலமாக அதனை வழிபட்டு கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்பொழுது அதிலே வந்து ஒரு ஒரு மக்களும் இது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுக்கு சொந்தம், இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இது எங்களுக்கு சொந்தம், ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுக்கு சொந்தம், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுக்கு சொந்தம் என்பதாக எடுத்துக்கொண்டால் இதனை அரசியல் சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நாம் அதனை சரி செய்து கொள்ள வேண்டும். மற்றபடி மக்கள் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக பேசிக்கொண்டு மக்கள் ஒரு ஒரு மனதிலே ஒரு பகைமையை உண்டாக்கக்கூடாது. மக்கள் ஒவ்வொருவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எந்த விதமான ஒரு பிரச்சனைகளுக்கும் நாம் ஆட்பட்டு விடக்கூடாது. மக்களை கட்டுக்கோப்பாக வைக்க, கட்டுப்படுத்தி வைக்க, மக்களுக்கு நல்லது செய்வதற்கு தான் அரசாங்கங்கள் இருக்கின்றன. அப்போ அந்த அரசாங்கத்திலே நாம் முறையிட்டு அதற்கான ஒரு தீர்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி இப்படி இருந்தது, இது எங்களுக்கு சொந்தம், இதனை எங்களுக்கு சரியான முறையில் கொடுங்கள், இது அவர்களுக்கு சொந்தம், இதனை சரியான முறையில் கொடுங்கள் என்பதாக நாம் அதனை அரசாங்கத்திலே முறையிட்டு நாம் தீர்த்து கொள்ள வேண்டும். மேலும் ஒரு ஒரு இடத்திலும் வந்து வழிபாட்டு தலங்கள் அருகருகே இருக்கிறது. இதில் வந்து நாம் வந்து இத்தனை ஆண்டுகளாக எல்லோருமே மாமன் மச்சங்களா மச்சான்களாக எல்லா மக்களும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சேர்ந்து எல்லோரும் எல்லா இடங்களுக்கும் வருகிறார்கள். மசூதிக்கு மற்ற மக்களும் வருகிறார்கள். எல்லா இடங்களுக்கும் எல்லா மக்களும் செல்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்றைய தினம் உலக உலகமெங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இதிலே நாம் வேற்றுமை காட்டாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும். வழிபாடு என்பது நம்மளுடைய ஆத்ம திருப்திக்கு தான். நம்மளுடைய ஆத்மா எங்கே செல்கிறதோ இறந்ததுக்கப்புறம் அதற்கு நல்லது கெட்டது என்பது ஒன்று இருக்கிறது. அந்த நல்லது கெட்டதிலே நாம் வந்து செஞ்சோன்னு சொன்னால் நமக்கு சொர்க்க நரகன்றது இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த வழிபாடுகள்லாம் செய்கிறோம். அது எது உண்மையான மார்க்கம் என்பதை அவரவர் மனதிலே எது எது தோன்றுகிறதோ அவரவருடைய சிந்தனைக்கு அவருடைய ஆராய்ச்சிக்கு எது எது சரியாகப்படுகிறதோ அது அவர்களோ அவர்களுடைய இஷ்டம். இறைவன் யாரையும் யாரையும் போய் நீங்கள் கட்டாயப்படுத்துங்கன்னு சொல்லி சொல்லலை. அவர் ஏன்னு சொன்னால் இறைவன் யாருக்கு நாடுறானோ அவர்கள் தான் எந்த வழியில் நடக்கிறதாக இருந்தாலும் அது இறைவனுடைய நாட்டம் இருந்தால் தான் அது முடியும். மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வது தான் நம்மளுடைய வேலை. அதன்படி நடக்கிறது நடக்காதது அது ஆண்டவன் வச்சபடி நடக்கும். நாம் நடக்கக்கூடிய மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மற்ற விஷயங்கள் இருக்குது, பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்குது, ஒரு நாடு எப்படி முன்னேறணும்னு இருக்குது, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சைனா போன்ற நாடுகள்லாம் வந்து வல்லரசுகளாக ஆகிவிட்டன. நம்மளோட கீழே இருந்த நாடு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி நம்மளோட மேலே போயிடுச்சு. அமெரிக்காக்கே சவால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. அந்த மக்கள் தொழில்நுட்பத்தில் முன்னேறிக்கிட்டு போகிறாங்க, உலகத்துக்கே சவால் விடக்கூடிய அளவில் இருக்கிறாங்க. இன்றைக்கி நாம் வந்து அதுலேயும் கவனம் செலுத்தணும். இன்றைக்கி வந்து மக்களை வந்து எளிதாக திசை திருப்பக்கூடிய ஒரு ஆயுதமாக மதத்தை பயன்படுத்துகிறாங்க. மதம் என்பது அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு அவங்கவுங்க வந்து என்ன செய்கிறது, வணக்க வழிபாட்டில் கழிக்கக்கூடிய நேரம் தான் அது. மற்ற நே வேலையை முடிச்சுட்டு செய்யக்கூடிய நேரம். இந்த வேலை இருக்கக்கூடிய நேரத்துலையும் அந்த அந்த நேரத்தில் அந்த வணக்க வழிபாட்டை நம்ம செய்யணும். மற்ற நேரத்தில் எப்படி நம்ம முன்னேறணும், மற்றவர்கள் எப்படி முன்னேறுறாங்க, மற்ற நாடுகள் எப்படி முன்னேறுது, நம்ம இந்தியா எப்படி முன்னேறணும், அதுக்காக நம்ம உழைப்பு செய்யணும். எத்தனையோ குடிசை மக்கள் இருக்காங்க, அவர்களை கோபுரத்தில் உட்கார வைக்கணும். எத்தனையோ இடத்துல ரோடு வசதி இல்லை, எத்தனையோ இடத்துல மின்சார வசதி இல்லை, எத்தனையோ இடத்துல வந்து மருத்துவ வசதி இல்லை, எத்தனையோ இடத்துல பள்ளிக்கூடங்கள் இல்லை, எத்தனையோ இடத்துல காலேஜ் இல்லை, எத்தனையோ இடத்துல சுகாதார நிலையங்கள் இல்லை, எத்தனையோ இடத்துல வந்து மருத்துவமனைகள், ம மருந்து கூடங்கள், ஆய்வகங்கள் இல்லாமல் இருக்குது, மருத்துவக் கல்லூரிகள் இல்லாமல் இருக்குது. அப்போ அதுக்காக ரோடு வசதி இல்லாமல் இருக்குது, பாலங்கள் இல்லாமல் இருக்குது, ரயில் வசதி இல்லாமல் இருக்குது. பார்த்தோன்னு சொன்னால் கும்பமேளாவில் எத்தனையோ மக்கள் வந்து ரயில் இல்லாமல் ரயில் கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு மக்கள் உள்ளே பூந்து நெருக்கடியில், சிக்கலில், பிரச்சனைகளில் ஆளாகி ரொம்ப சிரமப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அப்போ எவ்வளவோ வசதிகள் நம்ம நாட்டுக்கு இன்னும் தேவைப்படுது. நம்ம நாட்டை வந்து முன்னேற்ற பாதையில் நம்ம கொண்டு செல்கிறதுக்காக நாம் அதை பற்றி சிந்திக்கணும். இதில் வந்து நம்ம வந்து எதையுமே வந்து மதத்தை நுழைக்காமல் நம்ம முன்னேற்ற பாதையில் நம்ம செல்லணும். அதுக்காக நாம் சிந்திக்கணும். எல்லா மக்களுக்கும் வந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்வழியை கொடுத்து அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய மக்களாக, சொர்க்கத்துக்குரிய மக்களாக, நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு பயன் நிகழ்ச்சி சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் எம் எச் மாலிக் முகமது.